அனைவருக்கும் வணக்கம்.
ஸோ நம்ம GeethaGovind collection YouTube சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல் பியோர் ஐம்பொன்னுங்க, ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஒர்ஜினல் impon கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெகுலர் அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே Pure impon and ஒர்ஜினல் impon எல்லாமே ஹேண்ட்மேடுங்க, கையாலே செஞ்சது, மிஷினால் செய்யலைங்க, கையாலே செஞ்சது. ஸோ அவ்வளோ நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க. நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வியூ பண்ணி காட்டியிருக்கேன். சைட்லேயே நான் ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன், எத்தனை ஸ்டோன் இருக்கும். ஸோ 24 இன்ச்னா எவ்வளோ, 30 இன்ச்னா எவ்வளோன்னு கொடுத்துருக்கேன். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே இருக்குது. நீங்கள் அது கூட மூலியமாக கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக வாங்கிக்கிறேன் அப்படின்றவங்க மட்டும் கரெக்டாக பார்த்து நீங்கள் CODயில் புக் பண்ணிக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து லோட்டஸ் மாடலில் வந்திருக்கும். 145 ஸ்டோனில் வந்திருக்கு. ஸோ இந்த டாலர் ஃபுல்லாகவே 145 ஸ்டோனில் வந்திருக்கும். நீங்கள் 24 இன்ச்சில் எடுக்கும்போது 850 ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். 30 இன்ச்சில் எடுக்கும்போது 900 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஸோ 2 கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. அந்த லோட்டஸ்க்கு கீழேயும் 2 லேயரில் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பால் டைப்பில் வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுலுமே ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். ஸோ அசல் தங்க மாதிரி இருக்கும். நம்ம ரெகுலராகவே இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது கூட 2 to 3 வருஷம் வரைக்கும் நல்லபடியாகவே தாங்கும். So dollar full and full அப்படியே இருக்குங்க, கருக்கவே கருக்காது. ஸோ நெக்ஸ்ட் ஒன்றும் சேம் அதே டாலர் தான். பட் அந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிங்க் கலர் ஸ்டோன் மட்டும் சைடில் வந்த மாதிரி இருக்கும். சென்டரில் ஃபுல்லாகவே ஒயிட் கலர் ஸ்டோனில் வந்திருக்கு. 186 ஸ்டோனில் வந்திருக்கும். ஸோ 24 இன்ச்சில் எடுக்கும்போது 950 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். 30 இன்ச்சில் எடுக்கும்போது 900 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். கேஷ் ஆன் டெலிவரியில் எடுக்கும்போது 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ நம்ம இது வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, நோ அட்வான்ஸ் பேமெண்ட் எதுவுமே நம்ம வாங்காமல் டெலிவரி பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த வாரத்தில் 2 கொரியர் ரிட்டன் வந்துருச்சுங்க. அது அசால்ட்டாக ஒரு வேளை நீங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கியிருந்தால் பயந்து நம்ம காசு கட்டியிருக்கோம் அப்படின்னு வாங்கியிருப்பீங்களோ என்னன்னு தெரியல. நான் இல்லை, எனக்கு ஃபோன் வரல அப்படின்னு அசால்ட்டாக ஒரு காரணம் சொல்லும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க சிஸ்டர். ஸோ எனக்கு கொரியர் அமௌண்ட் ரொம்பவே லாஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ நான் இதை ரெகுலராக இப்படியே கண்டினியூ பண்ணணுமா இல்லை அட்வான்ஸ் பேமெண்ட்டை முன்னாடியே வாங்கணுமா அப்படின்றது இதுக்கு மேலே வாங்குற கஸ்டமரை பொறுத்து தான் இருக்குது. ஸோ நீங்கள் கரெக்டாக பார்த்து மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து 143 ஸ்டோனில் வந்திருக்கும். உங்களுக்கு இது வந்து ஃபுல்லாகவே ஒயிட்டும் அந்த பிங்க் கலர் ஸ்டோனில் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. 24 இன்ச்சில் எடுக்கும்போது 850 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். 30 இன்ச்சில் எடுக்கும்போது 900 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து கஜலட்சுமி சாமி உருவம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு சைடுமே யானை வந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அசல் தங்க மாதிரியே இருக்குங்க. ரியல் கோல்டு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டோன் ஒர்க் பார்த்தீங்கன்னாவே அந்த உருவம் நல்லா தெளிவாக தெரியும். நீங்கள் 24 இன்ச்சில் எடுக்கும்போது 900 ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். 30 இன்ச்சில் எடுக்கும்போது 1000 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஸோ ஏன் இது அமௌண்ட் ரேட்டு அதிகம்னா, நம்ம செயின் வேறு கொடுத்துருக்கோம், அதனால் இந்த ரேட்டு. உங்களுக்கு செயின் மாற்றி எடுக்கும்போது அந்த ஸ்கொயர் மாடல் செயினை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 50 ருபீஸ் லெஸ் ஆகி வரும். நாங்கள் இந்த செயின் மேட்ச் பண்ணி போட்டிருக்கிறதுனால நான் இந்த ரேட்டு சொல்கிறேன். ஸோ ஸ்டோன் கணக்கு வச்சிங்கனாவே உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதுவுமே 146 தான், அது 900 850. இது மட்டும் ஏன் 900 அப்படின்னா செயின் வேறு மாறி வந்திருக்கும், அதனால் இந்த ரேட்டு.
ஸோ நீங்கள் செயின் வேணாலுமே மாற்றி எடுத்துக்கலாம். செயின் மெலிசாவும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் தப்பமாக வேணும்னாலும் தப்பமாகவே எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அப்படியே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், WhatsApp பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு பெரிய டாலர், எந்த ஒரு உருவமே இல்லாமல் இருக்கும். இதை நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 221 ஸ்டோன் இருக்குங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் 221 ஸ்டோன் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேடு. அந்த டாலருக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தொங்கல் மாதிரி கொடுத்துருக்காங்க 3 ஸ்டோனில். ஸோ 2 கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். நீங்கள் 24 இன்ச்சில் எடுக்கும்போது 1200 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். 30 இன்ச்சில் எடுக்கும்போது 1300 ஃப்ரீ ஷிப்பிங். இந்த செயின் வந்து நம்ம லீஃப் மாடலில் கொடுத்துருக்கோம். ரியல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. இந்த செயின் மட்டுமே நீங்கள் 24 இன்ச்சில் எடுக்கும்போது 450 ரூபா வரும். ஓகேங்களா? ஸோ வேண்டவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. அசல் தங்கங்க, ரியல் கோல்டில் வந்திருக்கும். Pure impon, full and full ஹேண்ட்மேட்லேயே செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த ரேட்டுக்கு வந்திருக்கும். அதே சமயம் நீங்கள் சிஓடியுமே கரெக்டாக பார்த்து மூவ் பண்ணிக்கோங்க. நம்ம கம்மியாக கொடுத்துட்ருக்கோம், அட்வான்ஸ் பேமெண்ட்டும் வாங்காமல் இருக்கோம் அப்படின்னா அது நீங்கள் ரிட்டன் போகிறதுனாலையோ இல்லை எடுக்காமல் விடுறதுனால எனக்கு திரும்பி ரிட்டன் வரும்போது நாமளும் அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கினா ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு என்னை தள்ளிடாதீங்க. ஸோ கரெக்டாக பார்த்து மூவ் பண்ணுறவங்க மட்டும் நீங்கள் COD book பண்ணிக்கோங்க. WhatsApp group link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக அப்டேட்ஸ் வரும்.
Thank you.